கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மீனாட்சி தீபாவும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு தீபா அப்படின்னு கேட்க, அப்பா வந்துட்டு வீட்டிலேருந்து புறப்பட்டாங்களாம், கோவிலில் போய் எனக்காக பூஜை பண்ணிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்ல, சூப்பர் தீபா அப்படின்றாங்க. ஐயோ எனக்கே ரொம்ப பதட்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லுவங்க பேசிக்கிட்டு இருக்க, சரி தீபா நீ பாலை குடி, ஆறிற போது, நானும் போய் ரெடியாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போக, சரின்னு சொல்லிட்டு பாலையும் வந்துட்டு தீபா குடிக்க போகிறாங்க. நம்ம எல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஐயோ குடிச்சிடாத குடிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மைண்ட் வாய்ஸில் இருக்க அங்கிட்டு வந்துட்டு கார்த்தி என்ட்ரி கொடுத்துறாங்க. தீபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிகிட்டு இருந்தவங்க உள்ளே வராங்க. குடிக்க போன பாலை வந்துட்டு அப்படியே கையில் எடுத்துட்டு அப்பாடா அப்படின்னு இருக்கு நமக்கு. பின்னாடியே வந்துட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா ஒட்டுப்புல்லு இருக்குல்ல, அது பார்த்துட்டு ஐ உள்ளே போயிட்டான்ப்பா, இப்போ தான் நம்ம போய் பார்க்க முடியும், குடிச்சாலா குடிக்கலையான்னு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரூமுக்கு வெளியில் வந்து நிற்கிறாங்க. கார்த்தி உள்ளே வந்தது, என்னங்க கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, போலாமா அப்படின்றாங்க. கார்த்தி தீபாக்காக பால் கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் குடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் இந்த சீனை கட் பண்ணி கீழே தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தியோட அம்மாவும் அப்பாவும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அம்மா நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வரோம், நம்ம வந்துட்டு போகணும்ல அப்படின்னு சொல்ல, அத்தை என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு காலில் விழுகிறாங்க. நீ நல்லா இருப்போம்மா, நல்லா இருப்ப, எந்திருமா எந்திருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு அப்படியே மனசார வாழ்த்த, அபிராமி அப்படியே கல்லூருண்டி மாதிரி நிற்க, தீபாவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காலை தொட்டு கும்பிட அபிராமி வந்துட்டு அப்படியே உங்கள் முந்தானையை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்களாம் இப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு தீபாவும் தொட்டு கும்பிட்டு ஏஞ்சிக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு கார்த்தி சொல்கிறாரு, சரிம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்றாங்க. கார்த்தியோட அப்பா சொல்கிறாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கப்பா, தீபா நீ நல்லபடியாக பாடணும், உனக்கு வந்துட்டு எல்லா பேரும் புகழும் உனக்கு கிடைக்கணுமா அப்படின்னு சொல்ல, தீபா வந்துட்டு thanks மாமா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு அத்தை ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாரும் மாற்றி மாற்றி அபிராமி வாயவே பார்க்க, அசைக்கலையே, அது வாட்டுக்கு முட்டு கொடுத்துட்டு நின்றுட்டு இருக்கா. சரின்னு சொல்லிட்டு உங்க மூணு பேர் அப்படியே கிளம்ப போகிற சமயத்தில் ஒரு நிமிஷம் நில்லு தீபா அப்படின்னு சொல்ல, எல்லாருமே என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்க, நல்லா பாடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டது வந்துட்டு தீபாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. கார்த்தி வந்துட்டு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அம்மாவை நினச்சி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சரிப்பா இப்போ போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் கிளம்பிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எப்படியும் வந்துட்டு இனி சீனில் பால் குடித்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதை நமக்கு காட்டவே இல்லை. ஒரு வேளை குடிக்கிறத தடுத்திருக்கலாம், இல்லைனா வந்துட்டு தீபா குடிச்சிருக்கலாம். ஏன்னா எப்போவுமே இந்த டேரக்டர் வந்துட்டு ஒரு ட்விஸ்ட்டோடு கொண்டு போகிறதானே வச்சுருப்பாரு. குடிச்சு தீபா வந்துட்டு அப்படியே வலியால் வேதனையால் துள்ளி துடிச்சு அந்த இடத்துல பாடி கடைசியில் டம்முன்னு மயக்கம் போட்டு விழுந்து அதை வந்துட்டு கார்த்தி போய் விறுவிறுன்னு வேகமாக போய் கண்டுபிடிப்பார். யார் இப்படி பண்ணுது, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ வந்துட்டு கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி கார்த்திகிட்ட சொல்ல, வேமா அவர் யார் கொடுத்துருப்பா, வீட்டில் இருக்கவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை சொல்ல, இங்கே வந்துட்டு அருண் ஐஸ்வர்யாவை எதுக்கு சொல்கிறேன்னு சண்டை போட, மோஸ்ட்லி வந்துட்டு இப்படி ஸ்டோரி எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சப்போஸ் அந்த பாலை குடிக்கல அப்படின்னா தீபா பாட்டு பாடுற இடத்துல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணுற மாதிரி கூட சீன்ஸ் கொண்டு போகலாம். நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்டோரி எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.